கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, நாம் தேவனுடைய ஆலயமாக இருக்கின்றோம். இந்த ஆலயமாக சரீரத்தில் இருக்கின்ற அவயங்கள் யாவும் தேவனுடைய மகிமையை வெளிப்படுத்துகின்ற தன்மையுடையதாக அமைய வேண்டும். அது கண்ணாக இருந்தாலும் சரி, வாயாக இருந்தாலும் சரி, கரங்களாக இருந்தாலும் சரி, கால்களாக இருந்தாலும் சரி, என்ன அவயங்களாக இருந்தாலும் சரி, வெளிப்படுத்துகின்ற தன்மைகள் ஒவ்வொன்றும் தேவனுக்கு பிரியமானதாக, அவருடைய சித்தம் நிறைந்ததாக அமைய வேண்டும் என்பது தேவனுடைய விருப்பமாக இருக்கிறது. எனவே அவர் நம்மை பார்த்து ஒன்றை சொல்லுகின்றார். நீதிமொழிகள் 4ஆம் அதிகாரம் 24வது வசனத்தில், உன் வாயின் தாறுமாறுகளை உன்னை விட்டு நீ அகற்றி, உன்னுடைய உதடுகளில் இருக்கின்ற மாறுபாட்டை உன்னை விட்டு நீ தூரப்படுத்தி என்று அவர் பேசுகிறதை பார்க்கின்றோம். அன்புக்குரியவர்களே, அநேகருடைய வாயிலிருந்து புறப்படுகின்ற வார்த்தைகள் எதற்கு இதனை பேசுகின்றார்கள் என்றும் தெரியாது, தாறுமாறாக பேசுவார்கள். அப்பேற்பட்ட தன்மைகள் நமக்குள்ளே இருக்கக்கூடாது என்று தேவன் சொல்லுகின்றார். ஏனென்றால் நம்முடைய வாயின் வார்த்தைகளை தேவன் கணக்கு பார்த்து கொண்டிருக்கின்றவர். நம்முடைய நாவில் பிரதியுத்தரம் வருகிறதற்கு முன்பதாகவே நாம் என்ன பேசுகிறோம் என்பதையும் அவர் அறிந்திருக்கின்றார். நிதானித்து பேசாவிட்டால் தேவனுக்கு கோபம் தான் கடந்து வரும் இல்லையா? அன்றைக்கு யோபுவின் நண்பர்கள் நிதானமாக பேசவில்லை என்பதற்காக தேவ கோபம் வெளிப்பட்ட பொழுது அதற்காகத்தான் அன்றைக்கு யோபு பரிந்து பேசி அவர்களுக்காக ஜெபம் செய்ததையும் நாம் பார்க்கின்றோம். அன்பானவர்களே, ஜீவனும் மரணமும் இந்த நாவின் அதிகாரத்துல தான் இருக்கிறது. நாவு கொடுக்கப்பட்டிருக்கிறது என்பதற்காக வீணான வார்த்தைகளை பேசி மற்றவர்களை கண்ணீர் வடிக்க வைக்கவும் கூடாது, பரியாசம் செய்யவும் கூடாது. சிலவங்க தனக்கு நேரம் போகவில்லை என்றால் மற்றவருடைய வாழ்க்கையில என்ன நடக்குது, அவங்க குடும்பத்துல என்ன நடக்குது, அவங்க வீட்டுல என்ன நடக்குதுன்னு சொல்லி ஒன்றில் நியாயம் தீர்த்து கொண்டிருப்பாங்க, குற்றப்படுத்தி கொண்டிருப்பாங்க, இல்லைன்னா பரியாசம் பண்ணி கொண்டிருப்பாங்க. இப்பேற்பட்ட குணங்கள் நமக்குள் இருக்கக்கூடாது. தேவன் நமக்கென்று கொடுத்த கடமைகளை செய்வதற்கே அநேகம் நேரங்கள் நமக்கு தேவைப்படுகிறது. ஆனால் அதனை நாம் செய்வதே இல்லை. கர்த்தர் கொடுத்த சித்தங்களை எல்லாம் ஒதுக்கி வைத்துவிட்டு உலகத்துக்குரிய நடைமுறைகளை நாம் இன்றைக்கு அலசி கொண்டு இருக்கிறோம் இல்லையா? அன்புக்குரியவர்களே, அது மட்டுமா, மாறுபாடான உதடுகள். நம்மை நேரிலே பார்க்கிற பொழுது நம்மிடத்திலே நம்மை குறித்து நல்ல விதமாக, நாம் கடந்து சென்ற பிறகு நம்மை குறித்து தவறான கண்ணோட்டத்தில் பலவிதமான இகழ்வான வார்த்தைகளை பேசுகிற தன்மை அநேகருக்குள் இருக்கிறது இல்லையா? அப்பேற்பட்ட தன்மையோடு கூட இருக்காதீர்கள். எனக்கு அன்புக்குரியவர்களே, நேர்மறையான எண்ணத்தோடும் நேர்மையான தன்மையோடு பேசி பழகுங்கள். அப்படி பேச முடியலையா, அமைதியா கடந்து போங்க. வாயின் வார்த்தைகளினால் தேவ சமூகத்திலிருந்து கோபத்தை எதற்கு நாம் வாங்கிக் கொள்ள வேண்டும்? நம்முடைய தேவன் அப்பேற்பட்ட தன்மையோடு கூட நம்மோடு கூட அவர் பழகி கொண்டிருக்கின்றார். நாம் தவறு செய்கின்ற பொழுது நீ செய்கிறது தவறு என்று சுட்டி காட்டி நம்மை நேர்வழியை சிக்ஷித்து நடத்துவதற்கென்று அவர் நம்மோடு கூட செயல்பட்டு கொண்டிருக்கின்றார். நாம் நன்மைகளை செய்கின்ற பொழுது நம்மை தட்டி கொடுத்து நம்மை இன்னும் நன்மைகளை செய்வதற்கு நம்மை பலப்படுத்தி கொண்டிருக்கின்றார். நாம் விழுகின்ற பொழுது நம்மை தூக்கி எடுக்கின்ற ஆசீர்வாதம் உள்ள ஆறுதலின் வார்த்தைகளை நம்மை பார்த்து பேசுகின்றார். அவர் சந்தர்ப்பத்திற்கு ஏற்றவாறு மாற்றி பேசவில்லையே, நம்முடைய செயல்பாடுகளுக்கு ஏற்ற மாதிரி அவர் பேசிக் கொண்டிருக்கிறார். ஆனால் இன்றைக்கு நம்ம என்ன பண்றோம்? நமக்கு பிடித்த கிட்ட ஒரு விதமா பேசி பழகிறோம். யாரையாவது நமக்கு எதிரியாக மனசுல நினைத்திருந்தால் அவர்களை குறித்து இகழ்வாகவே பேசிக் கொண்டிருக்கிறோம். வாயில வார்த்தைகள் வருகிறது என்பதற்காக இஷ்டப்படி பேசுகிறது கிறிஸ்துவின் பிள்ளைகளுக்கு அழகு அல்ல. எனவே எப்பொழுதுமே நம்முடைய வாயின் வார்த்தைகள் தேவனுக்கு பிரியமா இருக்க வேண்டும் என்று சொல்லி தேவனிடத்துல ஜெபம் பண்ணுங்க. அந்த வார்த்தைகளை, தேவையற்ற வார்த்தைகளையும் மாறுபாடான தன்மைகளையும் தூக்கி எறிந்து விட்டு தேவ சமூகத்துல அமர்ந்திருந்து ஜெபம் பண்ணுங்க. தேவனோடு கூட நேரத்தை செலவிடுங்க. அது இன்னும் பிரயோஜனம் உள்ளதாக இருக்கும் எனக்கு அன்புக்குரியவர்களே. ஆகையினால் மாறுபாடான உதடுகளையும் தேவையற்ற தன்மைகளையும் நம்முடைய வாயின் வார்த்தைகளை விட்டு அகற்றி கர்த்தருக்கு பிரியமானவைகளை பேசி பழகுவதற்கு நம்மை ஒப்புக் கொடுப்போம். தேவன் நம்மை நிச்சயமாகவே ஆசீர்வதிப்பார். ஜெபிப்போமா? அன்பின் நல்ல தகப்பனே, எங்களுடைய வாயின் வார்த்தைகளினால் உம்மை கனப்படுத்த, உம்மை மகிமைப்படுத்த மட்டும் எங்களுக்கு பலனை தாருங்க. முடிந்தால் எங்கள் வாயின் வார்த்தைகள் மூலம் மற்றவர்களுக்கு ஆறுதலையும் அன்பையும் பகிர பலனை தாரும். அதை விட்டுவிட்டு வாயின் வார்த்தைகளினால் மாறுபாடானவைகளையும் தேவனுக்கு பிரியமற்ற தாறுமாறான வார்த்தைகளையும் பேசி உம் சமூகத்திலிருந்து கோபத்தை நாங்கள் வாங்கிக் கொள்ளாதபடிக்கு கிறிஸ்துவுக்கு பயந்து எங்கள் வார்த்தைகளை நாங்கள் பிரவாகிக்க எங்களுக்கு கிருபை தர வேண்டும் என்று சொல்லி செபிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் செபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். God bless you.